மஹிந்தவை வெளியேற்ற அரசாங்கம் சதி செய்கிறது. அது பற்றி எனக்கு தெரியாது, கோட்டபாய. பிரதமர் தலைமையில் சீன புத்தாண்டு கொண்டாட்டம். எதிர்வரும் தினங்களில் அரிசி விலை குறையும். வீழ்ச்சியடையும் இலங்கை ரூபாவின் பெறுமதி. மன்னாரில் இளம்பெண்ணின் சடலம் மீட்பு. நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதனை கைது செய்ய நீதிமன்றம் அதிரடி உத்தரவு. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவை அவரது இல்லத்திலிருந்து வெளியேற்ற அரசாங்கம் சதி செய்து வருவதாக முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் பிரேமநாத் தொலவத்த இன்று தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச அவரது குடியிருப்புக்கு 4.6 மில்லியன் ரூபாய் வாடகை செலுத்த வேண்டும் அல்லது அதை விட்டு வெளியேற வேண்டும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்த கருத்துக்கு பதிலளிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதியை அவரது இல்லத்திலிருந்து வெளியேற்றுவதற்கு மக்கள் அரசாங்கத்திற்கு ஆணை வழங்கவில்லை என டொலவத்த தெரிவித்துள்ளார். ஜனாதிபதிகள் பொதுவாக முன்னாள் ஜனாதிபதிகளை தனிப்பட்ட முறையில் பழிவாங்க மாட்டார்கள். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவை அவரது இல்லத்திலிருந்து வெளியேற்ற அரசாங்கம் சதி செய்யும் அதே வேளையில் NPP பாராளுமன்ற உறுப்பினர்களுக்காக வாகனங்களை இறக்குமதி செய்ய அரசாங்கம் திட்டமிட்டுள்ளது என்று அவர் தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்ச கதிர்காமத்தில் சட்டவிரோதமான முறையில் நிர்மாணிக்கப்பட்டு ஜி ராஜபக்ச என்ற பெயரில் மின்சார கட்டணத்துடன் இணைக்கப்பட்ட கட்டடத்திற்கும் தனக்கும் தொடர்பு இல்லை என தெரிவித்துள்ளார். கேள்விக்குள்ளாகியுள்ள குறித்த கட்டடம் கதிர்காமம் மாணிக்ககங்கைக்கு அருகில் உள்ள முன்பதிவு காணியில் 12 அறைகளை கொண்ட கட்டடமாகும். குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினர் சம்பவம் பற்றி வினாவிய போது முன்னாள் ஜனாதிபதி குறித்த சொத்துக்களுடன் தமக்கு தொடர்பு இருப்பதாக தெரிவிக்கப்படுவதை மறுத்துள்ளார். அதேவேளை மின்சார கட்டணம் தொடர்பில் தனக்கு தெரியாது எனவும் அவர் தெரிவித்துள்ளார். அரசு நிலத்தில் சட்டவிரோதமாக கட்டடம் கட்டப்பட்டது குறித்து குற்றப்புலனாய்வு பிரிவினர் விசாரணை நடாத்தியுள்ளனர். இந்த விசாரணை முதலில் நல்லாட்சி அரசாங்கத்தின் போது ஆரம்பிக்கப்பட்ட போதிலும் கோட்டபாய ராஜபக்ச ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டதை தொடர்ந்து அது நிறுத்தப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. கோட்டபாய ராஜபக்ச 2025ஆம் ஆண்டு ஜனவரி 17ஆம் திகதி குற்றப்புலனாய்வு பிரிவினரால் விசாரிக்கப்பட்டார். இந்த நிலையில் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் மகனுமான யோசித ராஜபக்ச இதற்கு முன்னர் ஜனவரி 3ஆம் திகதி குற்றப்புலனாய்வு பிரிவினரால் விசாரிக்கப்பட்டார். இரண்டு ராஜபக்சகளும் சொத்துக்களுடனான தொடர்பை மறுத்துள்ளனர். குறித்த சொத்து 2010ஆம் ஆண்டுக்கு முன்னர் நிர்மாணிக்கப்பட்டதாகவும் ராணுவ குழு ஒன்றின் உழைப்பினால் கட்டப்பட்டதாகவும் விசாரணைகள் மூலம் தெரிய வந்துள்ளது. யோசித ராஜபக்சவின் பாதுகாப்பிற்கு நியமிக்கப்பட்டுள்ள இலங்கை கடற்படையைச் சேர்ந்த ஒருவரே கட்டடத்தின் கட்டுமான பணிகளுக்கு பின்னர் கட்டடத்தை ஆக்கிரமித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
சீன மக்கள் குடியரசின் புத்தாண்டு கொண்டாட்டத்துடன் இணைந்ததாக இலங்கையில் உள்ள சீன தூதரகம் மற்றும் சீன கலாச்சார மற்றும் சுற்றுலா அமைச்சு இணைந்து சீன புத்தாண்டு கொண்டாட்ட நிகழ்வு கொழும்பில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இதன் அங்குரார்ப்பண நிகழ்வு ஜனவரி 19ஆம் திகதி கொழும்பு சினமன் லைஃப் ஹோட்டலில் பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தலைமையில் நடைபெற்றது. சீன புத்தாண்டை முன்னிட்டு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க விடுத்துள்ள வாழ்த்துச் செய்தியை பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய விழா நிகழ்வில் முன்வைத்துள்ளார். ஜனவரி 20 முதல் 23 வரை சீன உணவு விழா மற்றும் துறைமுக நகர சீன கலாச்சார இரவு நிகழ்ச்சிகளை நடாத்தவும் ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. எதிர்வரும் நாட்களில் நுகர்வோருக்கு குறைந்த விலையில் அரிசியை வழங்க முடியும் என சிறு மற்றும் நடுத்தர அளவிலான நெல்லாலை உரிமையாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. அனுராதபுரத்தில் நேற்று நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் பங்கேற்று உரையாற்றிய அதன் தலைவர் யுகே சேமசிங்க இதனை தெரிவித்துள்ளார். இதேவேளை இந்த ஆண்டு பெரும்போக்கு பருவத்திற்கான நெல் அறுவடை ஆரம்பித்துள்ள நிலையில் அரசாங்கம் நெல்லுக்கான உத்தரவாத விலையை இன்னும் அறிவிக்காததால் தாம் பல பிரச்சினைகளை எதிர்கொள்வதாக விவசாயிகள் தெரிவிக்கின்றனர். பெரும்போக பருவத்தில் ஒரு கிலோ நெல்லுக்கு குறைந்தபட்சம் 140 ரூபாய் உத்தரவாத விலை அறிவிக்கப்பட வேண்டும் என்று விவசாயிகள் வலியுறுத்துகின்றனர். கடந்த வாரத்துடன் ஒப்பிடுகையில் இன்று அமெரிக்க டாலருக்கு நிகரான இலங்கை ரூபாவின் பெறுமதி மேலும் வீழ்ச்சியை பதிவு செய்துள்ளது. இலங்கை மத்திய வங்கி இன்று வெளியிட்டுள்ள நாணய மாற்று விகிதங்களின்படி அமெரிக்க டாலர் ஒன்றின் கொள்முதல் பெறுமதி 292.29 ரூபாவாகவும் விற்பனை பெறுமதி 300.81 ரூபாவாகவும் பதிவாகியுள்ளது. இதேவேளை ஸ்டேலிங் பவுன் ஒன்றின் கொள்முதல் பெறுமதி 354.77 ரூபாவாகவும் விற்பனை பெறுமதி 368.48 ரூபாவாகவும் பதிவாகியுள்ளது. யூரோ ஒன்றின் கொள்முதல் பெறுமதி 298.92 ரூபாவாகவும் விற்பனை பெறுமதி 311.37 ரூபாவாகவும் பதிவாகியுள்ளது. மேலும் கனேடிய டாலர் ஒன்றின் கொள்முதல் பெறுமதி 200.86 ரூபாவாகவும் விற்பனை பெறுமதி 209.45 ரூபாவாகவும் பதிவாகியுள்ளது. ஆஸ்திரேலிய டாலர் ஒன்றின் கொள்முதல் பெறுமதி 179.49 ரூபாவாகவும் விற்பனை பெறுமதி 188.86 ரூபாவாகவும் பதிவாகியுள்ளது. இந்த நிலையில் கடந்த வாரத்துடன் ஒப்பிடுகையில் வங்கிகளில் இன்று அமெரிக்க டாலருக்கு நிகரான இலங்கை ரூபாவின் பெறுமதியும் மேலும் வீழ்ச்சியடைந்துள்ளது. செலான் வங்கியில் அமெரிக்க டாலரின் கொள்முதல் பெறுமதி ரூபாய் 291.75 முதல் ரூபாய் 292.25க்கும் விற்பனை பெறுமதி ரூபாய் 299.75 முதல் ரூபாய் 300.25 முறையே பதிவாகியுள்ளது.
NDB வங்கியின் கூற்றுப்படி அமெரிக்க டொலரின் கொள்முதல் விகிதம் மாறாமல் ரூபாய் 292.75 மற்றும் விற்பனை விலை ரூபாய் 302.75 ரூபாவாகவும் பதிவாகியுள்ளது. இதேவேளை அமெரிக்க டொலரின் கொள்முதல் மற்றும் விற்பனை விகிதங்கள் ரூபாய் 291.49 மற்றும் ரூபாய் 301.95 முறையே மாறாமல் இருப்பதாக மக்கள் வங்கி தெரிவித்துள்ளது. கொமர்சல் வங்கியில் அமெரிக்க டொலரின் கொள்முதல் பெறுமதி ரூபாய் 290.43 முதல் ரூபாய் 290.94 வரையிலும், விற்பனை பெறுமதி ரூபாய் 300.25 முதல் ரூபாய் 300.50 என்றவாறாக காணப்படுகிறது. மன்னார் போலீஸ் பிரிவிற்குட்பட்ட தோட்டக்காடு புகையிரத கடவையின் அருகில் இளம்பெண் ஒருவரின் சடலம் இன்று காலை மீட்கப்பட்டுள்ளது. இன்று அதிகாலை 4:30 மணியளவில் தலைமன்னாரில் இருந்து கொழும்பு நோக்கி பயணித்து புகையிரதத்தில் குறித்த பெண் மோதி உயிரிழந்திருக்கலாம் என தெரிவிக்கப்படுகிறது. குறித்த பெண் மன்னார் ஜீவபுரம் பகுதியில் வசித்து வந்துள்ள நிலையில் வெள்ளம் காரணமாக தற்காலிகமாக தோட்டக்காட்டில் உள்ள உறவினர் வீட்டில் தங்கியிருந்த நிலையில் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. குறித்த மரணம் தொடர்பாக மன்னார் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதனை உடனடியாக கைது செய்து நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்துமாறு அனுராதபுரம் மேல் நீதிமன்ற நீதிபதி லக்மாலி கேவாசகம் உத்தரவிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. உள்நாட்டு போர் நடைபெற்ற போது இலங்கை பற்றிய தகவலை அதிகாரப்பூர்வமற்ற இந்திய ஊடகம் ஒன்றிற்கு சட்டவிரோதமாக வெளியிட்டது தொடர்பாக அனுராதபுரம் உயர் நீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ள வழக்கு ஒன்றில் அவர் முன்னிலையாக தவறியதன் காரணமாக இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை இந்தியாவில் நடைபெற்ற விழா ஒன்றில் பங்கேற்பதற்காக சென்றிருந்தமையால் நீதிமன்றத்தில் முன்னிலையாகவில்லை என அவர் தரப்பு வழக்கறிஞர் மன்றில் தெரிவித்திருந்தார். அத்துடன் நீதிமன்றத்தால் வழங்கப்படும் அடுத்த திகதியில் அவர் முன்னிலையாக தயாராக இருப்பதாகவும் தெரிவித்துள்ளார். இருப்பினும் அந்த காரணங்களை நிராகரித்த உயர்நீதிமன்ற நீதிபதி நாடாளுமன்ற உறுப்பினரை உடனடியாக கைது செய்து நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்துமாறு உத்தரவிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.